Hi friends, welcome to Anna Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூரை மீன் தேங்காய் வறுத்து அரைச்சி குழம்பு தான் செய்ய போகிறோம் கேரளா ஸ்டைலில். அது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் இந்த தேங்காய் வறுக்கிறதுக்கு. அப்போ இந்த தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் கொஞ்சம் எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்க வேண்டாம். இதை வறுக்கலாம். இது வந்து எப்படி வரணும் பார்த்திங்கன்னா, ஒரு லைட்டு ப்ரௌனில் வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு, நல்லா லைட்டு ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் பண்ணக்கூடாது, இல்லைன்னா வந்து அது கருகி போயிடும் அந்த மிளகா பொடி. இதில் மிளகு மிளகு குருமிளகு பொடி, குரு இதிலே வந்து குருமிளகு சேர்க்கலாங்க. குருமிளகு சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாக. என்கிட்ட குருமிளகு இல்லை. ஸோ ஓகே, இது வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டோங்க. ஆறிட்ட பிறகு நம்ம அரைக்கலாம். இப்போ அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இந்த சட்டி கழுகிட்டு தான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும், இதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த தக்காளி பொடியாக கட் பண்ணது ஒரு தக்காளியே எடுத்துக்கிட்டேன், அதையும் வந்து கட் பண்ணி இது போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டு வதக்கும் போது இந்த தக்காளி சீக்கிரத்தில் நல்லா சாஃப்டாகி வரும். பாருங்கள், இந்த வறுத்து வச்சுருந்தெல்லாம் இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா சாஃப்டாகி வெந்து வந்துடுச்சு. இதை அப்பப்போ கிண்டி கிண்டி விடணும், அப்போ தான் நல்லா அந்த தக்காளியெல்லாம் உடஞ்சி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சிருந்த விழுதை இதில் போட்டுக்கலாம். இது நல்லா மையாக அரைக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரணும். இந்த மிக்சி ஜார் தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். இது கேரளா குடம்புளி இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் இந்த புளி இல்லைன்னா உங்களுக்கு வந்து சென்னை இந்த தமிழ்நாட்டு புளி கூட ஊற்றினா போதும். இந்த ஸ்டேஜில் அந்த தமிழ்நாட்டு புளியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான உப்பை போட்டுக்கோங்க. எவ்வளோ திக்கு வேணுமோ அந்த திக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த குழம்ப. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் இதில். இந்த மீன் வந்து சீக்கிரத்தில் உடையாதுங்க. அந்த மீன் மீன் வந்து ரொம்ப இந்த வஞ்சிர மீன் ச கூறுங்க. இது வஞ்சிர மீன் மாதிரி இருக்கும் இந்த மீன். இந்த மீன் ரொம்ப சீக்கிரத்தில் உடையாது. இதை நான் ஸ்லே ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடுவேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டால் அப்படியே அதில் வந்து அந்த அந்த அதோட இருக்கிற புளி, மிளகா பொடி இதெல்லாம் வந்து அந்த சாறு அந்த டேஸ்டெல்லாம் இதில் பிடிக்காது. அதனால தான் இதை துண்டு துண்டாக போடுவேன். உப்பு போட்டுக்கலாம். இந்த தீர்க்க மீன் வந்துட்டு வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதை வந்து வறுக்க எடுத்துக்கலாம். இதை மீன் திருக்க மீன் வறுக்கிறதுக்கு இந்த மிளகா பொடி போட்டுக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம். அதேமாரி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இந்த மீனை போட்டுடலாம். இதை அப்படியே போட்டுட்டு நம்ம ஃப்ரீ அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா இது அப்படியே வந்து இந்த மீன் இந்த மிளகா பொடி உப்பு எல்லாமே பிடிச்சி வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ருசியாக இருக்கும், அருமையாக இருக்கும். சரிங்களா? இது பாடியே அப்படியே இருக்கட்டும். அது அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர் கிடையாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது நம்ம கூட்டி வச்சது. இப்போ நம்ம வந்து இந்த மீனை போடலாம். பாருங்கள், மீன் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணோம்னா நல்லா அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் போடலாம் இந்த மீனில். ஏ சாரி, இந்த கொதிக்கிற இந்த கூட்டி வச்சுக்கிறதுல அதில் போட்டுக்கலாம்.
அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. இந்த மாதிரி ஒரு வாட்டி இந்த சூரை வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது. இப்போ அதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நான் நைட்டு வந்துட்டு மீன் மீன் எடுத்து வச்சுருக்கேன். அது நைட்டு வந்து தான் வறுப்பேன். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு வந்து மீன் வறுத்துட்டு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க.
இப்போ இதை இறக்கி சேவ் பண்ணிக்கலாம்.
உங்களோட அபிப்பிராயங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃபேமிலிக்கு இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். நான் உங்களோட Radhika Manoj. Thank you for வாட்சிங். பாய் பாய்.